இன்றைய வேத வசனம் மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்கத் தொடங்கினார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. ஏசப்பா அநேக ஜனங்களுக்கு மனம் திரும்புங்கள் என்ற நற்செய்தியை அறிவிக்கிறார். அதாவது பாவத்திலிருந்து விலகி தேவனுடைய வழியில் திரும்பி வாருங்கள் என்பது. இது எளிய வார்த்தை போல தோன்றினாலும் அதில் ஆழமான அர்த்தம் உள்ளது. மனம் திரும்புதல் என்பது வெறும் பாவங்களை ஒப்புக்கொள்வது அல்ல. மனம், சிந்தை, நடத்தைகள் அனைத்தும் மாறி தேவனை நோக்கி செல்லுதல் ஆகும். ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் பாவங்கள் இருப்பதை உணர்ந்து பாவங்களை விட்டுவிடவும் பர் பரிசுத்தமாக வாழ்வு வாழவும் தீர்மானிப்பது மனம் திரும்புதல் ஆகும். ஒவ்வொரு மனிதனும் இவ்வாறு மனம் திரும்புவது மிகவும் முக்கியமானது என்பதால் கர்த்தராகிய இயேசு தமது முதல் சொல் பொழியிலேயே இதை கூறினார். மனம் திரும்புகிறவர்கள் தனது பாவங்களை மன்னிக்குமாறு இயேசுவிடம் வேண்டிக் கொண்டு இயேசுவை தனது வாழ்க்கையில் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வது ரட்சிப்பு என்று அழைக்கப்படுகிறது. ரட்சிப்பு என்ற சொல் பாதுகாக்கப்படுதல், விடுவிக்கப்படுதல் என்று பொருள் கொண்டது. எதிரிகளிடமிருந்து, போராட்டங்களிடமிருந்து, நோய்களில் இருந்து, பாவத்திலிருந்து நரகத்திற்கு செல்லாமல் பாதுகாப்பதை விடுவித விடுதலை கொடுக்கிறவர் இயேசு ஒருவரே. அதனால் வேதத்தில் பல இடங்களில் இச்சொல் க கையாளப்படுகிறது, மனம் திரும்புங்கள். எனவே மனம் திரும்பி இயேசுவுடைய வழியில் நடந்து வாருங்கள். இயேசு ஏன் இதை சொன்னார் என்றால், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று. அதாவது தேவனுடைய ஆட்சியும் ரட்சிப்பும் ஆசீர்வாதமும் மனிதருக்குள் வந்து விட்டது. அதை அனுபவிக்க தேவையானது முதல் படி மனம் திரும்புதல். அன்பானவர்களே, இன்று நம்மிடம் தேவன் அதை அதே அழைப்பை விடுவிக்கிறார். மனம் திரும்புங்கள், பாவத்தை விட்டு கிறிஸ்துவை நோக்கி வந்தால் பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். ஆகையால் நம் இருதயத்தை விசாரித்து தேவனுக்குள் திரும்புவோம். மனம் திரும்புதலே ஆசீர்வாதமான வாழ்க்கையின் ஆரம்பம். எனவே பாவங்களை விட்டு வழி விலகுங்கள். இயேசுவுக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய திட்டத்தை செய்து, அவருடைய சித்தத்தை செய்து, அவருடைய சாயலை நாங்கள் தரித்து கொள்ளுவோமாக. அப்பொழுது அவர் அநேக ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கட்டளையிடுவது நிச்சயம். அதனால் பாவங்களிலிருந்து வழி விலகி அவருக்கு பிரியமாக பரிசுத்தமான வாழ்க்கைகளை வாழுவோமாக. அல்லேலூயா.